உடன்படிக்கையின் பிணையாளர் அவ்வளவு விசேஷித்த உடன்படிக்கைக்கு பிணையாளியானார். எபிரேயர் ஏழு இருபத்தி ரெண்டு. அநேக ஆண்டுகளுக்கு முன் ஓர் அலுவலகத்தில் கணக்காளராக ஒரு கிறிஸ்தவர் பணிபுரிந்து கொண்டிருந்தார். அவர் வேலை செய்து கொண்டிருந்த அலுவலகத்தின் அருகில் ஆலயம் ஒன்று இருந்தது. அவர் மேலதிகாரி ஒரு மலையாள இந்து. ஒரு நாள் அலுவலக நேரத்தில் ஒரு திருமணத்திற்காக மணமக்களோடு உறவினர்களும் ஆலயத்திற்கு மேலதாளத்தோடு வந்து நுழைந்தனர். மேலதிகாரி கிறிஸ்தவ கணக்கரிடம் யாருக்கு திருமணம் நடக்கிறது என்று கேட்க அவர் திருமணம் நடைபெறும் நபருடைய பெயரை தெரிவித்தார். அது கிறிஸ்தவ பெயராகும். அப்பொழுது மேலதிகாரி, அவன் ஒரு கிறிஸ்தவனா? கிறிஸ்தவன் சாராயக்கடை நடத்துகிறான் என்றார். கிறிஸ்தவர்கள் அல்லாதோர் கிறிஸ்தவர்களிடம் கிறிஸ்துவின் நற்பண்புகளை எதிர்பார்க்கின்றார்கள், உயர்ந்த பீடத்தில் வைத்து பார்க்கின்றார்கள். ஆனால் அவர் நினைக்கும் அந்த நற்பண்புகளை கிறிஸ்தவர்கள் பிரதிபலிக்க மறுத்து வருகின்றார்கள். காரணம், கிறிஸ்துவோடு பிணைக்கப்படாமல் பிரிந்து காணப்படுவதுதான். பவுல் எபிரேய திருமுகத்திற்கு எழுதுகின்ற போது முந்தைய உடன்படிக்கையானது குறைவுற்றதும் நிறைவற்றதுமாக காணப்பட்டது. ஆகவே இயேசு கிறிஸ்து தன் ஊழியத்தில் புதிய வழியை தெரிந்தெடுத்து மாற்றத்தை உருவாக்கி அதனை மாறாத உடன்படிக்கையாக அமைத்து அதில் நிலைத்திருக்கும்படி உறுதியினையும் கொடுக்கின்றார். மேலும் இந்த குருத்துவமானது வலிமையுள்ளதும் பயனுள்ளதுமான குருத்துவமாக மாற்றப்படுகின்றது. அதோடு கடவுளை அனைவரும் அணுகிச் செல்லும் ஆற்றல் நிறைந்த குருத்துவமாக இடம்பெறுகிறது. உடன்படிக்கையின் பணியாளரான இயேசு கிறிஸ்துவில் நிலை வாழ்வுக்கென மீட்கப் பெற்றிருக்கும் நாமும் பாவத்தின் கொடூரத்தை புரிந்து கொண்டவர்களாய் நல்ல வாழ்வு வாழ ஒப்படைப்போம். மீட்கும் பொருளாக தன்னையே விலைக்கிரயமாக கொடுத்து கிறிஸ்துவின் பணியாளர் என்ற உணர்வோடு அவரது முன்மாதிரியில் நல்குணங்களோடு வாழ்ந்து காட்டுவோம். ஜெபம். மாட்சிமிகு கடவுளே, நீர் என்னுடையவர், நான் உம்முடையவன். இந்த உடன்படிக்கையில் நிலை நிற்க அருள் புரியும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.